அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது நாம் காணவிருப்பது தனுசு ராசிக்கு ஆனி மாத பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசி மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், உத்திரடம் ஒன்றாம் பாதம். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் மற்றவர்களை வழிநடத்தலும் வல்லவராக இருப்பீர்கள். உங்களுக்கு சனி, ராகு மற்றும் குரு ஆகியோர் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றனர். சுக்கிரனால் எந்த நன்மை இம்மாதத்தில் எதிர்பார்ப்பது இல்லை, பயனில்லை. வருமானம் திருப்திகரமாக உள்ளது. இருப்பினும் வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. தந்தையின் உடல் ஆரோக்கியம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளவும். அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்று கொண்டுள்ளதால் குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்கும். திருமணமான பெண்களின் பெண்மணிகள் கருத்தரிப்பிற்கு உகந்த மாதம் மாதமாகும் இந்த ஆணி. நிச்சயார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகளும் அதனால் சுப செலவினங்களும் ஏற்படும். வெளி மாநிலத்தில் அல்லது வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை மாப்பிள்ளை வரவு குடும்பத்தில் மகிழ்ச்சியை அளிக்கும். தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறு உள்ளது. கணவர் மனைவியிடையே பரஸ்பர அந்யோன்யம் நிலவும். திருமண முயற்சிகள் நல்ல வரன் அமைந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அதிகாரம் கொண்ட சனி பகவான் ராகுடன் சேர்ந்து சுப பலம் பெற்று குரு பகவானால் பார்க்கப்படுவதால் பதவி உயர்க்கும் ஊதிய உயர்க்கும் மிகச்சிறந்த சாத்தியக்கூறு உள்ளது. தற்போது பார்த்து வரும் வேலையிலிருந்து மாற்று வேலை தேடுவோருக்கு முயற்சியில் வெற்றி கிட்டும். புதிய வேலைக்கு பாடுபட்டு வரும் தனுசு ராசியினருக்கு அனுகூலமாக இருப்பதால் நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்தமான வேலை கிடைக்கும். அதனால் ஊதியம் உயரும். வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சிப்பவருக்கு அவர்களது கனவு நிறைவேறும். தற்காலிக பணியாளருக்கு வேலை நிரந்தரம் ஏற்படும். தொழில் வியாபாரம் எத்தகைய கடினமான போட்டினாலும் அவற்றையெல்லாம் முறியடித்து விற்பனையிலே லாபத்திலே முன்னணி பெ பெறுவீர்கள். உற்பத்தி அதிகரிப்பிற்கு ஏற்ற இந்த ஆணி நிதி நிறுவன ஆதரவும் உதவியும் உங்களை தேடி வரும். சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஏன் கடகடன்னு படிக்கிறேன்னா இந்த காணொலி இந்த ஆடியோ வந்து நம்ம காதில் நம்ம பேச விடாமல் பண்ணுறாங்க. அதை பேச விடாமல் கோயில் திருவிழா அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த நேரம் வந்து ஒத்துக்க டைம் கிடைக்க மாட்டேங்குது. காலைல நாலு மணிக்கே போட்டுடுறாங்க.
அதனால தான் தயவுசெய்து கட கடன்னு ப படித்து சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வார்த்தைகள் வரும்போ வருவது இறைவன் இறைவனோட அனுக்கிரகத்தோடு வருது. அதனால் எல்லாம் நல்லதே நடக்கும். தனுசு ராசினருக்கு கவலைப்படாதீங்க. நம்ம நேரத்தை பார்க்க முடியாது. நானும் இதை ஒவ்வொரு நாளும் தள்ளி போயிட்டே இருக்குது. அந்தந்த நேரத்தில் அதாவது உரிய பலன்களை அறிவித்தாதான் உங்களுக்கு தற்காப்பாக எதுன்னு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு. ராசி பலன் பார்க்குறது அதுதான் காரணம். எல்லாம் வல்ல இறைவனருள். கலைத்துறையினருக்கு உங்கள் முயற்சியே நற்ற நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செல்வாக்கு அதிகரிக்கும், வருமானம் உயரும், நல்ல வரன் அமைந்து திருமணமும் நடைபெறும். அரசியல் துறையினருக்கு கட்சியில் தொண்டர்களே செல்வாக்கு அதிகரிக்கும். மத்திய அரசின் செல்வாக்கு நிறைந்த நட்பினால் அரசாங்க பதவி ஒன்றை ஏற்கும் யோகமும் நிறைந்துள்ளது. கிரக சஞ்சார நிலை சூட்சமாக எடுத்துக்காட்டுகின்றன. அந்த தொடர்பினை சமயோஜிதமாக பயன்படுத்தி நல்ல உள்ள மேல்நிலைக்கு வர்றதுக்கு வாய் பயன்படுத்திங்க. மாணவ மாணவியருக்கு ஆனி பதினெட்டாம் தேதி வரை கிரக நிலையில் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றனர். அதன் பிறகு அனுகூலமற்ற நிலைக்கு மாறிவிடுது. பதினெட்டாம் தேதி வரை படிப்பில் உற்சாகம் மேலிடும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல பழக்கவழக்கங்கள் அமைந்து மாணவருடன் சேர்க்கை ஏற்படும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. எதாக இருந்தாலும் அம்மா அப்பாட்ட சொல்லுங்கள். மாணவ மாணவிகளே, நீங்கள் நினைத்த கல்லூரி கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், இறைவனை நினையுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் மனசுக்குள்ளாரே வச்சுக்காதீங்க. தாய் தகப்பனாட்ட சொல்லுங்கள். மாணவ மாணவியர்களே, அன்பிற்குரியவர்களே, என் தங்கங்களே, என் செல்ல பிள்ளைகளே, எல்லா வல்ல இறைவனோட தனுசு ராசி பிள்ளைகளுக்கு அருமையாக இருக்குது. நல்ல காலேஜ் சீட்டு கிடைக்கும். பா நல்ல ஒரு நல்ல காலேஜ், நல்ல கோர்ஸ், நீங்கள் விருப்பப்பட்ட கோர்ஸ் கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனருள். பெண்மணிகளுக்கு மனநிறைவையும் மனமகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய மாதம் இது. திருமணமான பெண்களுக்கு கருத்தரிக்கிற கிரக சூழ்நிலை சுபபலம் பெற்றுள்ளன. கருத்தரிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஆனி மாதம் சிறப்பாக இருக்குது. சுபபலம். வேலை இல்லாத பெண்களுக்கே கண்டிப்பாக நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். அரசு பணிகளுக்கு வேலைக்கு வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அரசு பணி கிடைக்கும். எல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் உங்கள் முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறது இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்கும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு பல தேவலோக ரகசியங்கள் அடங்கியிருக்கு. நம்ம வந்து அதிகாரமாக சொல்ல, அன்பாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நேரடியாக இறைவனோட அருள் நிச்சயம் தொடர்பில் இருந்துட்டு இருக்கலாம். இறைவனோட தொடர்பில் இருக்கிறதுனால நாம் மேன்மேலும் தனுசு ராசி மேன்மேலும் வளர்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிவார். சிக்கனமாக செலவு செய்யுங்கள். வரவு நல்லா இருக்குது, சிக்கனமாக செலவு செய்யுங்க. பரிகாரம் என்னென்னா சுக்கிரனுக்கு மட்டும் பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியம். வெள்ளிக்கிழமையில் மாலையில் திருக்கோயில் ஒன்றில் தீபத்தில் தீப எண்ணெய் ஏற்றுவது, நல்லெண்ணெய் ஏற்றி வழிபடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் சீக்கிரமாக முடிச்ச. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.